இன்றைய தினம் நான் முத்துராமலிங்கம், பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய தலைவர் மற்றும் என்னுடன் வழக்கறிஞர் பிரிவினுடைய மாவட்ட தலைவர் ராஜா அவர்களும், துணைத் தலைவர் கண்ணன் அவர்களும், வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு பி ஆர் சாமிநாதன் நீதியரசர் கொடுத்த உத்தரவை தமிழக அரசு மீறியுள்ளது. இந்துக்களுக்கு ஒரு அநீதி, கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியருக்கு ஒரு அநீதியை இழைக்கும் நோக்கமாக இன்று தமிழக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அனைவரையும் சமமாகத்தான் பார்க்கின்றோம். நீதியரசர் எந்த உத்தரவு கொடுத்தாலும் அதை அமல்படுத்த வேண்டிய முடிவு வந்து அரசு, மாநில அரசு. அந்த மாநில அரசு நீதித்துறை ஜுடிஷியல் பெருசா அரசு பெருசா என்று விவாதத்தோட இன்றைய தமிழக முதல் போடணும்னா அந்த இடத்துல சட்ட ஒழுங்கு கெடும் சொல்லி ஒரு மத ரீதியாக ஆள் கூடணும், ஆள் கூடவும் இல்லை. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க இஸ்லாமிய சமுதாயம், கிறிஸ்தவ சமுதாயம் எதிர்ப்பே இல்லை. ஆனால் தமிழக காவல்துறை அதிகாரிகள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் என்ற பெயரிலே தமிழகத்தினுடைய இந்துக்களுடைய மனதை புண்படுத்தும் நோக்கத்தோடும் மக்களுடைய வஞ்சிக்கு இந்துக்களுடைய ஓட்டுகள் மட்டும் பெரிதா, அதை மட்டும் பெருசெல்லாம் நினைக்காம இஸ்லாமியர் ஓட்டு வங்கி அரசியலை மட்டும் திராவிட இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இன்றைய தினம் வழக்கறிஞர் பிரிவு சார்பாக டிஸ்ட்ரிக்ட் நீதிமன்றத்தின் முன்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் நீதியரசருக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம் என்ற குரலோடு வழக்கறிஞர் பிரிவு சார்பாகவும் நாங்கள் வந்து கலந்து கொண்டோம். இது வழக்கறிஞர் பிரிவு சார்பாக நடக்கக்கூடிய, அதனால நம்ம கட்சியினுடைய நிர்வாகிகள் யாரும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொன்னோம். இது நீதித்துறையை மதிக்கப்பட வேண்டும். எப்படி அவருடைய அப்பா அவர் இறந்த அன்னைக்கு, கலைஞர் கருணாநிதி இறந்த அன்னைக்கு நீதித்துறை சென்று நீதிமன்றத்தினுடைய ஹைகோர்ட்டுடைய உத்தரவை வாங்கி அந்த கடற்கரையில புதைச்சாங்க. அது மாதிரிதான் நீதி என்றைக்கும் வந்து வெல்லும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பல ஆண்டு காலமாக நடத்தக்கூடிய அந்த திருப்பரங்குன்ற முருகன் கோயில் கோயிலிலே இதற்கு என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்து ஆலயத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த யார் அப்பீல் போட்டது யாருன்னு பார்த்தா ஒரு கிறிஸ்தவரோ இஸ்லாமியர் அல்ல. இந்து ஆலயத்தை பார்க்க பாதுகாக்கக்கூடிய ஒரு இந்து சமய அறநிலைத்துறையை எதிர்த்து மனு கொடுக்குறாங்க. இது கண்டனத்துக்குரியது. நீதியரசர் ஒரு ஐந்து பேர் கொண்ட அமர்வுக்காக நீதியரசருடைய தீர்ப்பை மதித்து அந்த ஹெச்ஆர்என்சியில் இருக்கவங்க கூட போய் தீபம் ஏற்றலாம் என்று உத்தரவுலாம் போட்டாங்க. அதையும் மதிக்கப்படவில்லை. இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நீதி வெல்லும் என்பதை மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றி.